Nediyon வணக்கம். என்று நாம் காண இருப்பது உலகத்தின் முதல் மாந்தர் ஆதாம் ஏவாள். அவங்க யார்? ஆதாம் ஏவாள்னா அதாவது மத நம்பிக்கைகளின்படி அவங்க வந்து ஒரு பழமையான இரண்டு ஆண் பெண், உலகத்தின் தாய் தந்தையர் அப்படின்னு சொல்லப்படும். நம்ம அப்படி எடுத்துக்கிட வேண்டாம். அதை அறிவியல் பூர்வமான அதுக்கு யார் தாய் தந்தையர், அதாவது ஒய் ஹப்ளோ பிரிவிலும் அதே போன்று எக்ஸ் என்ற மைட்டோகாண்ட்ரியல் என்று சொல்லப்படும் ஹப்ளோ பிரிவிலும் மிக பழமையான தாய் தந்தையர். இந்த உலகத்தின் மொத்த மாந்தர்களுக்கு யார் அந்த தாய் தந்தையர், அவங்க எங்க இருந்து உலகம் முழுவதும் பரவுனாங்க, அவங்க எந்த இடத்துல முதல் முதல்ல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாங்க. நம்ம ஏற்கனவே சென்ற பதிவில் பார்த்தோம். ஆப்பிரிக்காவிலிருந்து தான் இன்று உள்ள ஹோமோசேப்பியன்ஸ் என்ற நாம் இந்த மாந்தர்கள் உலகம் முழுவதும் பரவுனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் அவங்க எங்க ஆப்பிரிக்காவுல எந்த இடத்துல தோன்றுனாங்க, அந்த இனக்குழு, அந்த அதாவது ஆதாம் ஏவாள் உள்ள அவங்களுடைய மூதாதையர், அவங்களுடைய உறவினர்கள் என்று சொல்லப்படும் ஹப்ளோ பிரிவுகள் அங்க ஆப்பிரிக்காவுல இன்னைக்கும் வசிக்கிறாங்களா? அப்படி வசிச்சா அவங்க யார், அவங்க எந்த ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்க, அங்க மட்டும்தான் வசிக்கிறாங்களா இல்ல உலகம் முழுவதும் வசிக்கிறாங்களா, உலகம் முழுவதும் வசிக்கிற இனக்குழுக்கள் அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத முக்கியமா பார்க்க போறோம். ஆப்பிரிக்காவுல மட்டும் வசிக்கிற அந்த ஹப்ளோ பிரிவுகள் சில சிறப்பு வாய்ந்த தனித்துவம் வாய்ந்த ஹப்ளோ பிரிவுகள் இருக்குது. அவங்க உலகம் முழுவதும் கிடையாது. அப்படி சொல்லப்படும் அந்த ஹப்ளோ பிரிவுகள் யார், அவங்களதான் ஆதாம் ஏவாளா இருப்பாங்களா? அதாவது மத நம்பிக்கைகள் படி இதை பார்க்க வேணாம், அறிவியல் நம்பிக்கைகள் படி, ஆய்வுகளின்படி, அதாவது ஜெனட்டிக் டிஎன்ஏ ஆய்வுகளின்படி நம்மளுடைய மூதாதையர் என்று அழைக்கப்படும் ஆதாம் ஏவாள் யார் என்பதைத்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உலகம் முழுவதும் ஏயிலிருந்து கிட்டத்தட்ட பி வரை பதினெட்டு ஹப்ளோ பிரிவுகள், அதாவது மிகப்பெரிய ஹப்ளோ பிரிவுகள், அதற்கு கீழே பல து துணை ஹப்ளோ பிரிவுகள் இருக்கின்றன. அவங்க எப்படி பிரிஞ்சு போனாங்க, அதாவது மியூட்டேஷன் ஒய் குரோமோசோமில் உள்ள அதாவது எஸ்என்பி கிளை வைத்து அதன் ஆயுளானது அதன் வயது நிர்ணயிக்கப்படுகின்றது. அதை வைத்து அவர்கள் எங்கெங்கு எப்படி பிரிந்து சென்றார்கள், ஹப்ளோ பிரிவுகளின் பரவல், மனித பரவல் எப்படி என்பதை முழு மனித பரவலையும் கடந்த வி கடந்த காணொலியில் பார்த்தோம். இது நம்ம எங்க தோன்றணும், எங்க பரவணும். சிலர் சொல்லலாம் நம்ம இந்திய பகுதிகளில், இல்லை குமரி கண்டத்துல, இல்லை சீனாவில், இல்லாட்டி ஐரோப்பாவில், ஆப்பிரிக்காவில், அதே போல பல பகுதிகளில், ரஷ்யாவில், இப்படி பல கருத்துக்கள் நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஆனா அதுக்கான உண்மையான ஆய்வுகள் அடிப்படையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அதுல இருந்து இந்த ஆய்வு, அதாவது ஒய் டிஎன்ஏ ஆய்வுகள், அதே போன்று மைட்டோகாண்ட்ரியல் ஆய்வுகள், இந்த ஜெனட்டிக் ஆய்வுகளின்படி நமக்கு என்ன அந்த ஆய்வுகள் சொல்லுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வெ விளக்கி சொல்றேன். ஆப்பிரிக்காவில் தான் அந்த மனித இனம் தோன்றுனது அப்படிங்கிறதுக்கான நிறைய ஆதாரங்கள், அதை ஒய் ஹப்ளோ பிரிவிலும் சரி, அதே போன்று எக்ஸ் என்ற மைட்டோகாண்ட்ரியல் கப்ளோ கப்ளோ பிரிவிலும் ஏராளமான ஆதாரங்கள். தொடக்க கால கப்ளோ பிரிவுகள் இன்றும் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருக்காங்க, உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்படின்னா எந்தெந்த பிரிவுகள் அங்க இருக்காங்க, நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத போன பிரிவுல சொன்ன. இப்ப ஆப்பிரிக்காவுக்குள்ள அந்த குறிப்பிட்ட பிரிவுகள் என்ன, அவங்க எப்படி எப்ப தோன்றுனாங்க, அவங்க எங்கெல்லாம் ஆப்பிரிக்காக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். அதாவது ஏ ஜீரோ டி அப்படிம்பாங்க. ஏ அதுல வந்து A zero, A zero zero, A zero zero, B one C, அதே போல பிடி, இந்த ஹப்ளோ பிரிவுகள் எல்லாருமே இன்னைக்கு ஆப்பிரிக்காவுக்குள்ள மட்டும்தான் வசிக்கிறாங்க. ஆப்பிரிக்காவை விட்டு வெளியில எங்கேயுமே கிடையாது. அதாவது இதுக்கு அடுத்து என்னெல்லாம் வருதுன்னா, இதுக்கு அடுத்து நீங்க இப்ப இவங்க எல்லாமே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஆண்டுகள்ல இருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட மனிதர்களா இருக்காங்க. அப்ப தோன்றின ஒய் ஹப்ளோ பிரிவுகளா இருக்குது. அதுக்கு அடுத்து ஏ ஒன் ஹப்ளோ பிரிவு வருது. இது வந்து ஒரு லட்சத்தி அறுபத் அறுபதாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அதே போன்று A one A, A one B இது எல்லாமே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது. அதுக்கடுத்து தான் பிடி வருது. பிடி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆண்டுகள் பழமையானது. நான் ஏற்கனவே தெரிவித்தேன், பிடி அங்கதான் இருக்காங்க, வேற எங்கேயும் கிடையாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா A one B, A one A இவங்க ஒரு லட்சத்தி முப் முப்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான இருந்தாங்களும் இவங்களும் அங்கேயே தான் இருக்காங்க. அதுக்கடுத்து தான் பிடி வருது. அதுல இருந்து பி தனியா பிரிகிறாங்க. அதே போல சிடி தனியா பிரிகிறாங்க. இந்த சிடி தான் உலகம் முழுவதும் பரவுறாங்க. அந்த சிடியில இருந்தா சிஎஃப் தனியாக ஹப்ளோ பிரிவு பிரியுது. இவங்க எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த சிஎஃப்ல இருந்தா சி மற்றும் எஃப் பிரிகின்றது. சி நீங்க பாத்தீங்கன்னா உலகம் முழுவதுமே பரவி இருக்காங்க. தென் அமெரிக்கா வரைக்கும் போயிருக்காங்க. அதே போல யூரோ ஐரோப்பாலையும் கொஞ்சம் அளவுல இருக்காங்க. இந்தியாவில் அதிகம் பத்து விழுக்காடு இருக்காங்க. சீனால இருக்காங்க. எல்லா பகுதிகளிலுமே இருக்காங்க. எஃப் உலகம் முழுவதும், அதாவது இந்தியா வந்து தென்னிந்தியா வந்து அதை போல தென்கிழக்கு ஆசியாவிலேயோ அதாவது மத்திய ஆசியாவிலேயோ தென்னிந்தியாவிலேயோ அவங்க மியூட்டேஷன் அடைஞ்சு பல இனக்குழுக்கள், அதாவது பல ஹப்ளோ பிரிவுகளா உலகம் முழுவதும் பரவன. கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட ஹப்ளோ பிரிவுகள்ல இவங்க இவங்களுடைய ஆர்ஜின் தான் அதிகமா காணப்படுது. அந்த ஆர்ஜின் ஒருவேளை தென்னாசியாவா இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றும் அந்த ஹப்ளோ பிரிவுகளை சேர்ந்த பல பிரிவுகள் இங்கேயும் இருக்காங்க. தென்கிழக்கு ஆசியாவிலையும் வாழ்றாங்க, அதே போல middleeastலயும் இருக்காங்க. இதை வச்சு நம்ம சொல்லலாம், அவங்க அதாவது உலகம் முழுவதும் மனிதர்கள் சென்றதுக்கு, அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியில வந்த மனுஷன் தென்னாசியா வந்து உலகம் முழுவதும் போனாங்க. அந்த கருத்தை அடுத்து நான் அதை பத்தி நான் தெரிவிக்கிறேன். இப்ப அந்த எஃப்சியை விட்டுருவோம். அந்த அதாவது டிஇ என்ற ஹப்ளோ பிரிவு சிடியிலிருந்து பிரியும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா டி வெளியில வந்துடுறாங்க, ஆனா இ அவங்க உள்ளே இருந்துக்கிடுறாங்க. அந்த டி வந்து இன்னைக்கும் சீனா, மங்கோலியா, திபெத், அதே போன்று அந்தமான் தீவுகள் ஜப்பான்ல அதிகமா இருக்காங்க. ஜப்பான்ல மிக அதிக அளவுல இருக்காங்க. அந்தமான் தீவுகளை அவங்க ஒரு தனித்துவம் வாய்ந்த குழுவா இருக்காங்க. அங்கிருந்து அவங்க எங்கேயுமே போகாதனால அதே அதோடைய குணாதிசயங்களை இன்னைக்கும் அவங்களுடைய டிஎன்ஏ எஸ்என்பிகள் சுமந்து நிக்குது. சுருட்டை முடி அவங்கள்ட்டயே இருக்கு. அதே போல நிறங்களும் இருக்கு, மொழிகளும் இருக்கு, வேட்டையாடுற குணமும் அவங்கள்ட்ட இருக்குது. இது டியோட அதான் ரொம்ப முக்கியமானது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஏஓடி ஏ ஹப்ளோ பிரிவு மிக முக்கியமானது. அவங்க ஆப்பிரிக்காவில தான் இருக்காங்க. அதே போன்று ஈய பார்ப்போம். ஈ அதே போன்று வெளியிலயும் இருக்காங்க, middleeastல குறைந்த அளவுல இருக்காங்க. அதே போன்று இந்தியாவுல மேற்கு கடற்கரை யோகமா ஐயாயிரம் ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்திருக்கலாம். அதே போன்று தெற்கு ஐரோப்பிய பகுதிகள், பால்கன், இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய பகுதிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுல இருக்காங்க. வடக்கு ஐரோப்பிய பகுதிகளில் அவங்க கிடையாது. மேற்கு Africa, western Africa, central Africa, தென்னாப்பிரிக்கா பகுதிகளிலையும் அதே போன்று வடக்கு ஆப்பிரிக்கா பகுதிகளிலும் மிக அதிக அளவுல காணப்படுறாங்க. பண்டு பீப்புள் இந்த ஒரு ஹப்ளோ பிரிவை அதிகமா தாங்கி இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா austroasiatic மொழி பேசுகிற வடக்கு பகுதியை சேர்ந்த ஆப்பிரிக்க மக்களும் இதே ஹப்ளோ பிரிவுகளை தாங்கி இருக்காங்க. வேற எல்லா அந்த ஆப்பிரிக்க பகுதிகளிலும் இந்த இ ஹப்ளோ பிரிவு அதிகமா இருக்குது. இவங்க எப்பன்னா ஆப்பிரிக்காவில, அதாவது சகாரா பாலைவனம் இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஒரு காலத்துல சகாரா பாலைவனம் கிட்டத்தட்ட கடைசி பனிக்காலத்துக்கு பிறகு லாஸ்ட் ஐஸ் ஏஜ் அப்புறம் அது வந்து ஒரு பசுமையான காடு பகுதிகளாகவும் அதே போல விவசாய நிலங்களாகவும் ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய பெஸ்டலைடு எடுத்துட்டு போக ஒரு பகுதியாகவும் இருந்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி உள்ள காலநிலை, பனிக்காலத்துக்கு பின்னாடி ஏற்பட்ட காலநிலை மாற்றம் காரணமா அந்த பகுதியானது சாண்டியூன்ஸ், அதாவது மணலால் ஆன அதாவது சின்ன குன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பகுதிகளுக்கு இன்னொரு பகுதிகள் நகர்ந்து நகர்ந்து போய் அது மொத்த பாலைவனமா இன்னைக்கு நமக்கு காட்சி அளிக்குது. ஆனா அன்னைக்கு பாலைவனம் கிடையாது. ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பசுமையான பகுதியாக இருந்தது. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பாலைவனம் அது மாறிக்கிட்டே வந்திருக்கு. அப்ப அங்கிருந்து அவங்க வந்து தெற்கு நோக்கி நைஜீரியா, கேமரூன், அதே போல காங்கோ பகுதிகளுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டாங்க. அவங்க தென்னாப்பிரிக்கா வரைக்கும் போயிருக்காங்க. அது பண்டு மைக்ரேஷன் சொல்லுவாங்க. அன்னைக்கு சகாரா பாலைவனத்துல இருந்தவங்க விவசாயம் செஞ்சிருக்காங்க. அதே போல பெசலாடா இருந்திருக்காங்க, ஆடு மாடுகளை மேய்த்த மக்களா இருந்திருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு பண்டு அப்படின்னு சொல்ற மிகப்பெரிய மொழி கூட்டத்தை, அதாவது நைகர் காங்கோ சொல்லுவாங்க. இந்த மொழி கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் ஆப்பிரிக்காவில் அதிகமான மொழி பேசுகிற மக்களா இருக்காங்க. அந்த மொழி பேசுகிற மக்கள் இந்த பகுதிகளிலிருந்து சகாரா பாலைவனத்துல இறங்கி வந்த, அதாவது தெற்கு நோக்கி அவங்க மைக்ரேஷன் ஆன ஒரு மக்களா காணப்படுறாங்க. இதே போல தென்னாப்பிரிக்கா வரைக்கும் அவங்க போயிருக்காங்க, சென்ட்ரல் ஆப்பிரிக்காவில வசிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பிசியில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐநூறு ஏடி வரைக்கும் உள்ள மக்கள் ஆப்பிரிக்கா ஃபுல்லா தென்னாப்பிரிக்காவுக்கு போனவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் போயிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த மைக்ரேஷன் கிட்டத்தட்ட இப்பதான் நிகழ்ந்திருக்கு. அதுல இ ஹப்ளோ பிரிவு மிக முக்கியமான ஒரு இடத்துல வசிக்கு, அதாவது இடத்த வகிக்கிறாங்க. அவங்க தான் இந்த ஹப்ளோ விவசாயத்தை ஆப்பிரிக்கா முழுவதும் எடுத்துட்டு போன ஒரு மிகப்பெரிய ஹப்ளோ பிரிவாகவும் ஒய் ஜெனட்டிக்ல உள்ள முக்கியமான குழுவாகவும் காணப்படுறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆப்பிரிக்காவில வந்து விவசாயத்தை பரப்பணுவங்க ஈங்க ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்களா மிக முக்கியமா கருதப்படுறாங்க. இன்னைக்கும் ஆப்பிரிக்காவில தான் அவங்க அதிகமா வசிக்கிறாங்க. சம நம்ம ஏபி ஹப்ளோ பிரிவை விட்டு தான் ஈயை வந்து கடைசியா அதான் மைக்ரேஷன் ஆனி அங்க உள்ள ஃபுல்லா கலந்தவங்கள நம்ம பார்த்தோம். ஏபி ஹப்ளோ பிரிவை இப்ப முக்கியமா பார்ப்போம். ஏ ஜீரோ ஜீரோ, அதே போல A zero, A G zero zero, B one C, B T ஆகிய ஹப்ளோ பிரிவுகள் அங்கதான் இருக்காங்க. இவங்க அதுக்கு அடுத்து பார்த்தா A one, A one A, A one B ஆகிய பிரிவுகளாகவும் அதே போன்று பி ஹப்ளோ பிரிவுகளாகவும் இவங்க காணப்படுறாங்க. இவங்க எந்தெந்த பகுதிகளில் அதிகமா வசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம்னா, அதாவது நைல் நீலோட்டிக் அப்படிம்பாங்க, நைல் நதியை சுத்தி உள்ள அந்த மொழி பேசுகிற குடும்பத்தை சேர்ந்தவங்க அதிகமான பேர் இந்த அதாவது இந்த ஏபி ஹப்ளோ பிரிவுகள்ல இவங்க அதிகமா அடங்குறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தெற்கு ஆப்பிரிக்காவுல மேற்கு கடற்கரையோரமா அந்த பாலைவனங்கள்லயும் அதே போல வறண்ட நிலங்கள்லயும் அதிகமா வசிக்கிறவங்க, அதாவது கொய்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, சாண்ட் பீப்புள் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. இவங்க ஏ டூ, ஏ த்ரீ அதே போன்று ஏ ஜீரோ ஆகிய அந்த பழமையான ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இவங்க இன்னைக்கும் ஆடு மாடுகள் மேய்க்கிறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா மிக குறைந்த அளவுல வேட்டையாடுறவங்களாவும் பாதி பேர் காணப்படுறாங்க. உலகத்துல ஐந்து லட்சம் மக்கள் தான் அவங்க வாசிக்கிறாங்க. இவங்க தெற்கு அதாவது தெற்கு ஆப்பிரிக்கா கண்டத்துல மட்டும்தான் அதிகமா காணப்படுறாங்க. அதே போல வடக்கு கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியில, வடகிழக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் உள்ள பேஸ்டலாய்டு, அதே போன்று கென்யா, சோமாலியா இந்த பகுதிகளில் வசிக்கிற அந்த பழமையான மக்கள் குழுக்கள்ல உள்ளவங்களும் அதே ஹப்ளோ பிரிவுகளை தாங்கி இருக்காங்க. அதாவது டி ஹப்ளோ பிரிவை தாங்கின தாங்கி இருக்கவங்களும் மிக பழமையான ஏபி ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களும் அந்த பகுதிகளில் காணப்படுறாங்க. இவங்களும் பேஸ்டலாய்டு அதாவது ஆடு மாடுகளை மேய்க்கிறவங்களாகவும் அல்லது வேட்டையாடுறவங்களாகவும் காணப்படுறாங்க. மசாய் அப்படிங்கிற இனம் மிக பழமையான ஒரு இனக்குழு. இவங்க என்ன பண்றாங்கன்னா middleeast கலப்பு அவங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடக்குது. ஏழாயிரம் பத்தாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற அந்த இனக்குழுவானது தென்னாப்பிரிக்காவுல வசிக்கிற அந்த கொய்சான் பிரிவோட பின்னாடி கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்குள்ள அங்கேயும் போய் அவங்க கலக்குறாங்க. அவங்களுடைய கலப்பு இன்னைக்கு அவங்கள்ட்ட காணப்படுது. அதனால அவங்களுடைய நிறமானது மாநிறமான மக்களா இன்னைக்கு அந்த கொய்சான் அந்த பேசலாய்டு அல்லது அவங்க ஹண்டர் கேதர் வேட்டையாடி சாப்பிடுறவங்க இன்னைக்கு அதே பிரிவா தான் காணப்படுறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி போன பண்டு இனக்குழு, அதாவது அந்த அவங்க வந்து வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கா, சென்ட்ரல் ஆப்பிரிக்காவில இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி மூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தெற்கு ஆப்பிரிக்கா நோக்கி போறாங்க. ஆனா அவங்க விவசாயங்களை எடுத்துட்டு போறாங்க. மிகப்பெரிய எண்ணிக்கையில வாழ்ற மக்கள் அந்த பிரிவை சார்ந்தவங்களா தான் இருக்காங்க. இவங்க ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு, அதாவது காடுகள்லயும் அதே போல வறண்ட பாலைவனங்கள்லயும் புல்வெளிகள்லயும் மட்டும்தான் இன்னைக்கும் வசிக்கிறாங்க. நீங்க எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, அதே போல நமீபியா, தான்சானியா போன்ற பகுதிகளில், அங்கோலா ஆகிய பகுதிகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. இந்த பகுதிகளை சேர்ந்த போஸ்ட்வானாலையும் இருக்காங்க. இந்த பகுதிகளை சேர்ந்தவங்க இந்த அதை பேஸ்டலாய்டு ஹண்டர் கேதர்களாக காணப்படுறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு பிக்மி என்ற இனக்குழு காணப்படுது. இவங்க உயரம் குள்ள, அதை குள்ள மனிதர்கள் என்று அழைப்பாங்க. இவங்க இன்னைக்கு வேட்டையாடி தான் சாப்பிட்றாங்க. எங்கெல்லாம் அடர்ந்த காடுகள் இருக்கோ அந்த காடுகளுக்கு பக்கத்துல, அதை பண்டு இனக்குழு எங்கெல்லாம் பின்னாடி மைக்ரேஷன் ஆனாங்களோ அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. அந்த விவசாயத்துக்கும் காடுகளுக்கும் நடுவுல உள்ள, அதாவது அடர்ந்த காடு இல்லாத பகுதிகளில் இவங்க அதிகமா வசிப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காடுகள்ல இருந்து வேட்டையாடியோ இல்ல காடுகள்ல இருந்து அவங்க சேகரித்த பொருட்களை கொண்டு வந்து இவங்கள்ட்ட வித்து அவங்களுடைய வாழ்க்கையானது அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இல்ல வேட்டையாடி அவங்க இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு வராங்க. அந்த இனக்குழு மேல இந்த பண்டு பீப்புள், அதாவது அந்த காங்கோ பகுதிகளில் பின்னாடி ஏற்பட்ட மைக்ரேஷன் காரணமா அந்த போன மக்கள் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தின காரணமா அவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கும் மிக குறைந்த அளவுல தான் காணப்படுது. அங்கங்க அதாவது ஸ்லாட்டடா வாழ்றாங்க. அந்த காங்கோ, கேமரூன், நைஜீரியா அந்த ஒரு கிழக்கு பகுதிகளிலும் சென்ட்ரல் african பகுதிகளிலும் மிக குறைந்த எண்ணிக்கையில இவங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல இவங்களுடைய உயரமும் குறைவா தான் இருக்கு. இவங்க பின்னாடி ஏற்பட்ட பண்டு மைக்ரேஷன்ல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட மக்களா காணப்படுறாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா நிலோட்டிக் மொழி பேசுற அந்த நைல் நதியை சுத்தி வாழ்ற மக்கள்ல இந்த ஏபி குழுக்கள் அதிகமா காணப்படுது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இ பிரிவு மொத்தமா கிழக்கு ஆப்பிரிக்கா கண்டத்துல அதிகமா காணப்படுறாங்க. அதாவது austroasiatic மொழி பேசுறவங்களாவும் பல பல மொழி பேசுற இனக்குழுக்கள்லையும் இவங்க அதிகமா காணப்படுறாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டோம் இ ஏ பி. பி குறிப்பிட்டு நம்ம பார்க்கணும்னா பண்டு இனக்குழுக்கள்ல ரொம்ப அதிகமா காணப்படுது. அடுத்து நம்ம வருவோம் இப்ப மிக முக்கியமானது, அதாவது மைட்டோகாண்ட்ரியல் என்னென்ன இனக்குழுக்கள்ல அதிகமா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மைட்டோகாண்ட்ரியல் எடுத்துக்கிட்டா அவங்கள வந்து எல் ஹப்ளோ பிரிவுல இருந்து அதிகமா பிரிக்கிறாங்க. எல் ஹப்ளோ பிரிவு கிட்டத்தட்ட எல் என்ற ஹப்ளோ பிரிவு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகள்ல இருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த ஏ ஹப்ளோ பிரிவோட பேட்டர்னல் லிங்க் வச்சு அவங்க தான் உலகம் முழுவதும் மனித இனத்துக்கு, அதாவது ஆதாம் ஏவாளா கருதப்படுறாங்க. இவங்க எல் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மியூட்டேஷன் அடைகிறாங்க. அந்த எல் ஒன் சிக்ஸ்ல இருந்து L one and L two ஆகிய இரண்டு ஹப்ளோ பிரிவுகள் பிரிகிறாங்க. இவங்க அதிகமா காணப்படுறது பண்டு, அதாவது அந்த பண்டு மொழி பேசுற இனக்கூட்டத்துல தான் அதிகமா காணப்படுறாங்க. இவங்க அண்மையில ஏற்பட்ட கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு உள் ஏற்பட்ட மிகப்பெரிய விவசாய புரட்சியின் காரணமாக அந்த மனித பரவலில் இவங்க அதிகமா இருக்காங்க. எல் டூ கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனா இவங்க எல்லாருமே அந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்க, உலகத்துல வேறு பகுதிகளில் எங்கேயுமே கிடையாது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா எல் த்ரீ, இது வடகிழக்கு ஆப்பிரிக்காவில இருந்து இதுதான் இந்த எல் த்ரீ தான் உலகம் முழுவதும் சி டி அதே போன்று எஃப்ஓடு சேர்ந்து பேட்டர்னல் லிங்க் வச்சுக்கிட்டு உலகம் முழுவதும் வந்த மைட்டோகாண்ட்ரியல் எக்ஸ் டிஎன்ஏவா கருதப்படுது. இதோட மியூட்டேஷன் அப்படிதான் காணப்படுகின்றது. உலகம் முழுவதும் உள்ள மாந்தர்களுக்கு தாயாக கருதப்படுபவர்கள் எல் த்ரீ பிரிவை சேர்ந்த ஹப்ளோ பிரிவை, அதாவது ஒரு பெண்ணாக இருப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து பார்த்தா எல் ஃபோர் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு எண்பதாயிரத்துல தொண்ணூறாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இவங்களும் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருக்காங்க. எல் ஃபைவ் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இவங்களும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்காங்க. எல் சிக்ஸ் ஒரு லட்சம் ஆண்டுகள் பழமையானது. இவங்களும் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருக்காங்க. அடுத்து எல் செவன் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையானது. கிட்டத்தட்ட கடைசியாக மியூட்டேஷன் அடைஞ்சது. இவங்களும் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் வசிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்த்தா எல் ஜீரோ, அதாவது எல் ஒன் சிக்ஸ் மியூட்டேஷன் அடையும் பொழுதே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு எல் ஜீரோ ஒன் மியூட்டேஷன் அடைகிறது. அந்த எல் ஜீரோ சேர்ந்தவங்க ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருக்காங்க, வேற எங்கேயுமே கிடையாது. அது L zero A, L zero B, L zero C, L zero D, L zero E, L zero F வரைக்கும் மியூட்டேஷன் அடைஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆப்பிரிக்காவில் தான் இருக்காங்க. குறிப்பிட்டு இவங்க எந்தெந்த அதாவது இனக்குழு மொழி பேசுறவங்களோ இல்ல மக்கள் நம்ம பார்த்தோம்னா இவங்க குறிப்பிட்ட சில பழமையான மக்கள், அதாவது மக்கள் கூட்டத்துல இவங்க அதிகமா காணப்படுறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தா கொய்சான் அப்படிங்கிற மக்களை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தென் ஆப் தென் ஆப்பிரிக்கா கண்டத்துல அவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்களாகவும் வேட்டையாடுறவங்களாகவும் கா காணப்படுறாங்க. மாநிலத்தோட இருப்பாங்க. அந்த குழுக்கள்ல இது அதிகமாக காணப்படுகின்றது. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, எல் ஜீரோ ஏல இருந்து எல் ஜீரோ எஃப் வரைக்கும் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் காணப்படுறாங்க. austroasiatic மொழி பேசுகிற, அதே போன்று நியூலோட்டிக் மொழி பேசுகிற அந்த இனக்குழுலையும் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அடுத்து நம்ம குறிப்பிட்டு பார்த்தோம்னா பிக்மி, அதாவது உயரம் குள்ள உயரம் கொண்ட அந்த மனிதர்கள் மத்திய ஆப்பிரிக்கா அதே போன்று மேற்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் இவங்க வசிக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட உயரம் குள்ளமான அந்த மனிதர்கள் பிக்மி இனக்குழுலையும் அதிகமாக காணப்படுறாங்க. இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. L one and L two அந்த பண்டு, ஏற்கனவே நான் சொன்னேன், பண்டு மொழிப்பிரி, அதாவது மொழி பேசுகிற மக்கள்ல இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அவங்க நைகர் காங்கோ அப்படின்னு அவங்க மொழியை அழைப்பாங்க. அல்ல பண்டு மைக்ரேஷன் சொல்லுவாங்க. பண்டு மைக்ரேஷன் அவங்க அந்த இனத்தை பண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொழி பேசுறவங்க அவங்கள அதாவது உலக ஆப்பிரிக்கா முழுவதும் பரவுனதா பண்டு மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த மிகப்பெரிய மைக்ரேஷன் நடந்திருக்கு. இவங்க கிட்டத்தட்ட பார்த்தா இவங்கள்ட்ட உள்ள மிகப்பெரிய ஒரு மொழி பேசுற, அதாவது ஃபுலானி அப்படிங்கிற ஒரு மொழி பேசுற கூட்டம் இன்னைக்கு அவங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு பேசலாடா தான் இருக்காங்க. உலகத்துல மிகப்பெரிய, அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போற அத பழங்குடி மக்களா இருக்கிறவங்க இவங்க தான். இந்த மொழிக்குழு கிட்டத்தட்ட நாலு கோடி பேர் வடக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் வசிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த, அதாவது நான் சொன்னல எல் ஒன் எல் டூ ஆகிய அந்த ஹப்ளோ பிரிவுகளை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. அது மிக முக்கியமான ஒண்ணு. அதே போன்று பி என்ற அந்த ஒய் டிஎன்ஏல உள்ள அந்த எஸ்என்பிகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இதுவும் மிக பழமையானது. அதே போன்று சென்ட்ரல் ஆப்பிரிக்கா கே மனிதர்கள் எங்க முதல் முதல்ல தோன்றுனாங்க, இன்னைக்கு அந்த மிக பழமையான ஏ ஜீரோ டி என்ற ஹப்ளோ பிரிவுல உள்ள அடங்குகிற A zero, A zero zero, A zero zero B C, அதே போன்று பிடி ஆகிய பிரிவுகள் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா கேமரூன், நைஜீரியா, காங்கோ ஆகிய அந்த சென்ட்ரல் அல்லது வெஸ்ட் ஆப்பிரிக்கான்னு கூட சொல்லலாம். அந்த பகுதிகளில் உள்ள அந்த பழமையான உள்ள காடுகள்ல தான் இன்னைக்கும் அவங்க வசிக்கிறாங்க. அந்த காங்கோங்க ஆறு அங்கதான் பாயுது. அதே போன்று நை நைகருங்க ஆறும் அங்கதான் பாயுது. அந்த பகுதிகளில் தான் இவங்க அதிக, நைல் அதுக்கு பக்கத்துல தான் பாயுது. அங்கதான் மிகப்பெரிய அதாவது ஏரிகள் இருக்குது. கிரேட் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய ஏரி. இந்த பகுதிகளில் தான் அவங்க, அதாவது மனித இனமானது ஹோமோசேப்பியன்ஸ் முதல் முதல்ல தோன்றி இருப்பாங்க. அதே போன்று இன்னைக்கும் அந்த பகுதிகளில் தான் முதல் முதல் தோன்றின அந்த ஏ ஜீரோ டி உடைய சப் ஹப்ளோ பிரிவுகள் அங்க மட்டும்தான், துணை ஹப்ளோ பிரிவுகள் இன்னைக்கும் அந்த பகுதிகளில் மட்டும்தான் வசிக்கிறாங்க. உலகத்துல வேற எந்த பகுதியிலும் கிடையாது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏ, பி அதை போன்று இ இந்த பழமையான மூன்று ஹப்ளோ பிரிவுகள் இன்னைக்கும் ஆப்பிரிக்காவை தான் அதாவது அவங்களுடைய தாய் நாடா அதே போல தந்தையர் நாடா கருதி அங்கேயே தான் அவங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்துல எந்த பகுதிகளிலும் இல்லை. ஒருவேளை பின்னாடி மைக்ரேஷன் நடக்கும் பொழுது அவங்க போயிருக்கலாம், இருந்தாலும் அவர்களின் மூதாதையர் அங்க மட்டும்தான் வசிக்கிறாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. இதை வச்சு ஹோமோசேப்பியன்ஸுடைய தாய்நாடு ஆப்பிரிக்கா அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா காங்கோ, அதே போன்று விக்டோரியா ஏரி, நைகர் ஆறு, இந்த பகுதிகளில் உள்ள காடுகள்ல தான் அவங்க வந்து மியூட்டேஷன் அடைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. அடுத்தடுத்த பகுதிகளில் அதை பத்தி பார்ப்போம். அதே போன்று உலகம் முழுவதும் பரவன அந்த ம மியூட்டேஷன் அடைஞ்ச பல ஹப்ளோ பிரிவுகள், அதாவது தந்தையர் தாய் ஹப்ளோ பிரிவுகள் எப்படி மியூட்டேஷன் அடைஞ்சாங்க. அதே போல இன்னொரு ஆச்சரியமான விடயம் ஒண்ணு இருக்குது. ஆப்பிரிக்காவுக்குள்ள பேக் மைக்ரேஷன் நடந்தது. அது குறிப்பிட்டு நீங்க சொல்லணும்னா T R one B G J, இது வடக்கு ஆப்பிரிக்க பகுதிகள்லையும் அதே போன்று மேற்கு ஆப்பிரிக்கா பகுதிகள்லையும் இவங்க குறிப்பிட்ட அளவுல காணப்படுறாங்க. அதே போன்று வடகிழக்கு ஆப்பிரிக்காவிலையும் காணப்படுறாங்க. இது பிற்காலத்துல நடந்த ஒரு மைக்ரேஷனா இருக்கு. இதை பத்தி நம்ம அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். இந்த காணொலி இத்துடன் முடிவடைகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.